அயலி சீரியலை பிடிக்காதவங்க இருக்க முடியுமா? அயலி சீரியலில் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சிலையை வச்சு இப்போ தான் கதை நகர்ந்துக்கிட்டு இருக்கு.
யார் வந்து இப்படி பண்ணது? அது மட்டும் இல்லாமல் வந்து கபிலனுக்கு வந்து எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு. நீங்கள் தானே ஏடி, நீங்கள் தானே போலீஸ், இதில் ரெண்டு பேருமே நீங்கள் வந்து போலீஸ் தான் அப்படின்னு சொல்லி நான் உண்மையை கண்டுபிடிச்சேன்னு சொல்லி சொல்கிறாங்க. அது கையில் என்ன சொல்கிறாங்கன்னா, நீ கண்டுபிடிச்சிட்டியா? சரி, நீ கண்டுபிடிச்சா கண்டுபிடிச்சதா, நீ திருடனா இருக்கும்போது நான் போலீஸ் தான் சொல்லி திருப்பி அந்த டைலாக்கவே சொல்கிறாங்க. உடனே வந்து கபிலன் என்ன சொல்கிறாங்க, என்கிட்ட என்ன கிண்டல் பண்ணிட்டு இருக்கீங்களா, விளையாண்டுட்டு இருக்கீங்களா? நீங்கள் தான் ஏடின்னு சொல்லி எனக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. நீங்கள் ரெண்டு பேரும் தான் எனக்கு போலீஸ் சொல்லி நல்லாவே தெரிஞ்சிருச்சு. என்னையே வந்து வேவு பார்க்கறதுக்கு தானே நீங்கள் வந்திருக்கீங்க, அது மட்டும் இல்லாமல் வந்து என்னை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு தான் நீங்கள் வந்திருக்கீங்க, எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சிலை எப்படி உங்களுக்கு கிடைச்சிச்சு, அதாவது வந்து சிலையை வந்து நான் எடுத்தேன், ஆனால் சிலை வந்து எப்படி உங்களுக்கு கிடைச்சிச்சுன்னு சொல்லி நான் யோசிக்கும் போதே நான் நினச்சிட்டேன் நீங்கள் ரெண்டு பேரும் போலீஸ் தான் அப்படின்னு, நீங்கள் தப்பிக்கவே முடியாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க.
இதில்
உடனே வந்து அயலி ரொம்பவே வந்து ஆக்ரோஷமாக என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் தப்பிக்க முடியாத தப்பை மாட்டிக்கிட்டது நீ தான், இங்கே ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் வசமாக மாட்டிக்கிட்டது நீ தான் சொல்லி ரவுண்ட் கட்டுறாங்க. ரவுண்ட் மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து அவனை கபிலனா, கபிலா மச்சான் உன்னை வந்து நான் இவ்வளோ சீக்கிரமாக வந்து பிடிப்பேன்னு நினைக்கவே இல்லை மச்சான், ஆனால் வந்து நீ ஏன் மாட்டிக்கிட்ட வலையில, கண்டிப்பாக வந்து இந்த வலையில வந்து நீ ஏன் மாட்டணும் இருக்கு மாட்டிக்கிட்ட அப்படின்னு சொல்லி அயலி ரொம்பவே சிரிக்கிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா இந்த சாமி சிலை எப்படியாவது எடுக்கணும்னு சொல்லிட்டு வந்து கபிலன் வந்து திட்டம் போட்டுருக்காரு.
வந்து
அது மட்டும் இல்லாமல் வந்து நம்ம ஏடி பார்த்தீங்கன்னா வந்து அந்த சாமி வந்து ஆளை வச்சு வந்து அந்த சாமி சிலையை வந்து கடத்திடுறாங்க. அவங்களோட டீம் ஆளை வச்சு வந்து பின்னாடி வந்து கயிறை கட்டி வந்து அவங்களோட டீம் படி வந்து எல்லாமே வந்து அந்த சிலையை வந்து கடத்திடுறாங்க. கடத்துனது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து அந்த சிலையை வந்து எடுத்து மாற்றி வச்சுறாங்க. ஏன்னா அந்த சிலையில் பார்த்தீங்கன்னா ட்ரக்ஸ் எல்லாமே இருந்துச்சு, மாற்றி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா வந்து வர்மாவுக்கும் கபிலனுக்கும் பயங்கரமான சண்டை மோதிக்க போகுது. அந்த சண்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து அயலிக்கிட்ட வந்து கபிலன் காட்ட போகிறார். இன்னும் வரக்கூடிய எபிசோடு தாங்க வேறு லெவலான எபிசோடாக இருக்க போகுது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கபிலன் வந்து அயலிக்கிட்ட வந்து ரொம்பவே வந்து சண்டை போடுறாங்க. அந்த சிலையை வந்து எனக்கு தான் அந்த சிலை வேணும், அந்த சிலை வந்து குலதெய்வ சிலை கிடையாது, இந்த சிலை வந்து என்னோட சிலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உன்னோட சிலைனா எங்கேருந்து கபிலன் நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்க, இல்லை நீங்கள் எந்த கோவில் திருடுனீங்கன்னு சொல்லி தெரியுமா, எங்கேருந்து கபிலன் இந்த சிலையை எடுத்துகிட்டு வந்தீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் உனக்கு தேவையில்லாத வேலை, இந்த சிலை என்னோட சிலைன்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி உன்னோட சிலை நீ எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு அயலி சொல்லிடுறாங்க. இதை கேட்டு வந்து ரொம்பவே அதிர்ச்சி ஆகிறாங்க கபிலன். ஏன்னா அந்த சிலையை தான் மாற்றிட்டாங்களே ஒரு பக்கம். மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து கபிலன் வந்து இந்த சிலையை எடுக்கலாம்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் குடும்பத்தில் இருக்க எல்லாமே என்ன சொல்கிறாங்க, இது வந்து சிலை, அதாவது வந்து குலதெய்வத்தோட சிலை, ஆனால் வந்து இந்த சிலையை வந்து யாரும் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்பா அப்படிலாம் கிடையாதுப்பா, இது வந்து வந்து எனக்கு தெரிஞ்ச கோவிலோட சிலைப்பா அப்படின்னு சொல்லி கபிலன் சொல்கிறாங்க. என்னடா உனக்கு தெரிஞ்ச கோவிலா, எந்த கோவில்ரா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது மாதிரி கபிலன் வந்து பொய்க்கு மேலே பொய்க்கா சொல்லிகிட்டே இருக்காங்க ஒரு பக்கம். இதை வந்து ரித்திகா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து மோனிகாட்ட ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க, இது மாதிரி சிலை இருந்துச்சு, என்ன ஒரு மர்மமாக இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து, ஏன்னா வந்து அதை நியூஸில் போடுறதுக்காக வந்து அந்த நியூஸில் போடுறதுக்காக வந்து அதை வந்து சொல்லிடுறாங்க. ஏன்னா அந்த நியூஸ் ரொம்பவே டாப்பாக போக போகுது, இந்திராணியோட நியூஸ் வந்து ரொம்பவே டம்மியாக போகுது. அயலி தான் வந்து ஹெல்ப் பண்ண போகிறாங்க ஒரு பக்கம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் வரக்கூடிய எபிசோடில் வந்து உண்மையான முகத்தை வந்து இந்திராணிக்கு தெரியுமா தெரியாதான்னு சொல்லி தான் பரபரப்பான கதைக்கெல்லாம் நகரப்போகுது.